இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான தேர்தல் இன்னும் சரியா முப்பத்தி மூன்று நாட்களில் நடத்தப்பட இருக்கு. முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற போற வேட்பாளர் யாருன்ற எதிர்பார்ப்பும் கேள்வியும் இன்றைக்கு மக்கள் மத்தியில் இருக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அரசியல் நிலைப்பாடுகள் இருக்க முடியும். ஏராளமான வாக்குறுதிகள் எல்லா வேட்பாளர்களாலையும் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு வருது. ஏராளமான பிரசார கூட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியா வருவாராயிருந்தார் இலங்கையில இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் என்றதை பற்றின கேள்விகள் பொதுமக்களுக்கு இருக்கு. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியான இலங்கையில என்ன நடக்கும் என்றதை பற்றின அஞ்சு மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏராளமான வாக்குறுதிகள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட அஞ்சு மிக முக்கியமான விஷயங்களை மட்டும் இந்த காணொலியில பார்க்கலாம். இது ஒரு வேட்பாளருக்கு ஆதரவான காணொலி கிடையாது. வரும் நாட்கள்ல வந்து மற்ற வேட்பாளர்கள் ஜனாதிபதியான இலங்கையில் என்ன நடக்கும் என்றதை பற்றியும் பார்க்கலாம். இன்றைய காணொலியில அனுரகுமார திசாநாயக்க இலங்கையினுடைய ஜனாதிபதியானா என்ன நடக்கும் என்றதை பற்றி அஞ்சு மிக முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையினுடைய அரசியல் கலாச்சாரம் மாற்றப்படணும், ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம் சேஞ்ச் என்றது உருவாக்கப்படணும் என்ற கோரிக்கை வந்து நீண்ட காலமாகவே முன்வைக்கப்பட்டு வருது. அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம் சேஞ்சை உருவாக்கக்கூடிய ஒரே ஒரு தரப்பு நாங்க தான் என்ற விஷயத்தை வந்து தேசிய மக்கள் சக்தி தொடர்ச்சியாகவே முன்வச்சு வருது. மக்கள் விடுதலை முன்னணி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியினுடைய மிக முக்கியமான ஒரு கொள்கையை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவையில் ஏற்படுத்தப்படுற மிக முக்கியமான பாரிய மாற்றங்களை சொல்ல முடியும். இப்போ ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும். அதுல வந்து தங்களுக்கு யார் யாரு சார்பா ஆதரவளிச்சாங்களோ அவங்களுக்கான அமைச்சு பதவிகள் கொடுக்கப்படும். இதுக்கான உடன்படிக்கைகள் எல்லாம் ஏற்கனவே கைச்சாத்திடப்பட்டிருக்கு. எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் பதவி, எத்தனை அமைச்சு பதவி, எத்தனை தொகுதி அமைப்பாளர்கள் என்றது சம்பந்தமான ஏராளமான உடன்படிக்கைகள் ரகசியமான முறையில் ஏற்கனவே கைச்சாத்திடப்பட்டிருக்கு. ஆனா அந்த எந்த விதமான ரகசியமான உடன்படிக்கைகளும் எங்களுக்கு கிடையாது. அமைச்சரவையில் அந்த மாதிரியான சலுகை அடிப்படையில எந்த விதமான நியமனங்களும் கொடுக்கப்படாது என்ற விஷயம் தேசிய மக்கள் சக்தியினுடைய மிக முக்கியமான ஒரு கொள்கை. அதுலயும் குறிப்பா தங்களுக்கு விரும்பின மாதிரி அமைச்சரவையினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறது வந்து கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு. ஆனா நாங்க ஆட்சிக்கு வருவோம் மறந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தா இருபத்தி அஞ்சு பேர் மட்டும்தான் அமைச்சர்களா நியமிக்கப்படுவாங்கன்ற விஷயத்தை தேசிய மக்கள் சக்தி அறிவிச்சிருக்கு. இதை தவிர ராஜாங்க அமைச்சர்கள் என்ற விஷயத்துக்கு இடம் கிடையாது என்ற விஷயமும் சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா ராஜாங்க அமைச்சர் பதவின்றது சலுகை அடிப்படையில கொடுக்கப்படுதுன்னு சொல்லியும் பார்க்க முடியும். ஏராளமான சலுகைகள் கொடுக்கப்படுது. ஒரு அமைச்சரவை அந்தஸ்து இருக்கிற அமைச்சருக்கு கொடுக்கப்படுற எல்லா விதமான சலுகைகளும் இருக்கு. நீர் கட்டணம் செலுத்தப்படுறது, மின்சார கட்டணம் செலுத்தப்படுறது, போக்குவரத்து, இதை தவிர வந்து ஏராளமான கொடுப்பனவுகள் என்று சொல்லி அமைச்சரவை அந்தஸ்து இருக்கிற அமைச்சருக்கு எப்படியான சலுகைகள் கொடுப்பனவுகள் எல்லாம் கிடைக்குதோ அது எல்லாமே வந்து ராஜாங்க அமைச்சர்களுக்கும் கிடைக்குது. ஆனா அவங்க அமைச்சரவை கூட்டத்துல கூட கலந்து கொள்றது கிடையாது. இதை தவிர வேற பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. அவங்களால எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. இதனால இருபத்தி அஞ்சு பேர் மட்டும்தான் அமைச்சரவையில உள்வாங்கப்படுவாங்கன்ற விஷயத்தை தேசிய மக்கள் சக்தி ஏற்கனவே அறிவிச்சிருக்கு.
இதுலயும் குறிப்பா அமைச்சரவை பிரிக்கப்படுற சந்தர்ப்பத்திலையும் கூட முறையற்ற விதத்துல கடந்த காலங்களில் சில செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன பிரிவுகளா வந்து சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா போக்குவரத்து ஒருவர் ஒரு நபருக்கு கொடுக்கப்படும், பெருந்தெருக்கள் என்றது இன்னும் ஒரு நபருக்கு கொடுக்கப்படும், கிராமிய வீதிகள் என்றது இன்னும் ஒரு நபருக்கு கொடுக்கப்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தில் இருக்காது. போக்குவரத்துன்னு சொன்னா அதுக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர் இருப்பார். அவருக்கு கீழே அதோட சம்பந்தப்பட்ட எல்லா துறைகளும் கொண்டு வரப்படும். விவசாயம் என்று சொன்னா உரத்துக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர், நவீன விவசாயத்துக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர், இந்த மாதிரியான ஒரு பிரிவு இருக்காது. விவசாயத்துறையோட சம்பந்தப்பட்ட எல்லா பிரிவுகளும் ஒரு அமைச்சருக்கு கீழே கொண்டு வரப்படும். வெறும் இருபத்தி அஞ்சு அமைச்சர்களை வச்சுக்கொண்டு நாட்டை முன்னேற்றத்துக்கான ஒரு திட்டம் எங்கள்கிட்ட இருக்கு. இது ஒரு புரட்சிகரமான மாற்றம் என்ற விஷயத்தை தேசிய மக்கள் சக்தி முன் வச்சிருக்கு. ரெண்டாவது விஷயம், ஊழல்வாதிகளுக்கு எதிரான சில முறைப்பாடுகள் வந்து கடந்த காலங்களிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு காலத்துக்கு காலம் ஆட்சி மாற்றம் நடக்கிற சந்தர்ப்பத்துல இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம் தொடர்ச்சியாவே ஊழல் ஈடுபட்டிருக்கு. அந்த ஆட்சியை வந்து மாற்றணும் என்ற ஒரு கொள்கையும் பிரசாரத்தையும் முன் வச்சுதான் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வரும். மக்களும் வாக்களிக்கிறது. அந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்படணும், ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படணும், அந்த சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு அரசுடைமையாக்கப்படணும் என்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து பொதுமக்கள் மத்தியிலையும் இருக்கு. ஆனா அது நடக்கிறது கிடையாது. இதுக்கு தேசிய மக்கள் சக்தி முன்வைக்கிற மூன்று மிக முக்கியமான உதாரணங்கள் இருக்கு. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட சந்தர்ப்பத்துல வந்து விஜயபால மெண்டிஸ் சம்பந்தமா ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. குறிப்பா தெங்கு முக்கோண வலயத்துல எழுபத்தி அஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பை வந்து ரெண்டு ரூபா ஐம்பது சதவீதம் என்ற அடிப்படையில வந்து அவர் ஒரு மோசடியான முறையில பெற்றுக்கொண்டார். அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும், தண்டிக்கப்படுவார் என்ற மாதிரியான பிரசாரம் சந்திரிகா அம்மையாரால முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனா சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு விஜயபால மெண்டிஸுக்கு அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியா போட்டியிட்ட சந்தர்ப்பத்திலையும் ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படுவாங்கன்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தார், ஒரு பிரசாரத்தை முன்னெடுத்திருந்தாரு. ஒரு நாள்ல இரவோட இரவா விமான நிலையங்கள் எல்லாம் மூடப்பட்டு யாருமே வெளியேறாத விதத்துல வந்து உடனடியாகவே கைது செய்யப்படுவாங்க, தண்டிக்கப்படுவாங்கன்ற விஷயம் அவரால் சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்சவுக்கு வந்து அவரே பிரதமர் பதவியை கொடுத்த சந்தர்ப்பம் கூட உருவாகி இருந்தது என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தி ஞாபகப்படுத்தி இருக்கு. அது மாதிரி தான் ராஜபக்ச தரப்பு திரும்பவும் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மத்திய வங்கி மோசடியோடு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு, அதுலயும் குறிப்பா ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், விசாரணைகள் நடத்தப்படும், ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படுவாங்க, அவங்க பொறுப்பு சொல்ல வேண்டியிருக்கும் என்ற பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப அதுக்கு பிறகு வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதி பதவி கூட பாராளுமன்ற நியமனம் மூலமா கிடைச்சிருந்தது. இந்த மாதிரி யாரையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு தேவை தேசிய மக்கள் சக்திக்கு கிடையாது. பக்கச்சார்பில்லாத ஒரு விசாரணை நடத்தப்படும், இது பழிவாங்கல் கிடையாது. கொள்ளையடிக்கப்பட்ட பணம் எல்லாமே அரசுடைமையாக்கப்படும், பறிமுதல் செய்யப்படும் என்ற வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது மிக முக்கியமான ஒரு மாற்றமா குறுகிய நாட்களுக்குள்ளேயே தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி உருவாக்கப்பட்டு ஒரு சில நாட்களுக்குள்ளே இந்த மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது விஷயம், உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமா இதுவரைக்கும் எந்த ஒரு நீதியான விசாரணையும் நடத்தப்படல. இந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் நேர்மையா விசாரணை நடத்தின அதிகாரிகள் கூட இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்து ஒரு சில நாட்களுக்குள்ள உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான நீதியான பக்கச்சார்பற்ற ஒரு விசாரணை நடத்தப்படும். இப்ப குற்றவாளிகள் வந்து சுதந்திரமா தொடர்ச்சியா நடமாடி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு எங்களுடைய அரசாங்கத்துல கிடையாதுன்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் இன்னும் சில முக்கியஸ்தர்களும் கூட கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை வந்து நேற்று சந்திச்சிருந்தாங்க. இந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமாகவும் சில விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கு. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு குற்றவாளிகள் எல்லாமே தண்டிக்கப்படுவாங்க, சுதந்திரமா நடமாடுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படாது என்ற விஷயம் மூன்றாவது மாற்றமா குறிப்பிட்டு சொல்ல முடியும். இதை தவிர வந்து மிக முக்கியமான ஊடகவியலாளர்களினுடைய ஏராளமான ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. இது சம்பந்தமா ஒரு பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்ட மாதிரி இல்லை. குறிப்பா லசந்த விக்ரமதுங்கவுல ஆரம்பிச்சு வடமாகாணம் யாழ்ப்பாணம் வரைக்கும் ஏராளமான ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஊடகவியலாளர்களுடைய படுகொலைக்கெல்லாம் உடனடியாவே விரைவாவே நீதி பெற்றுக் கொடுக்கப்படும், குற்றவாளிகள் சுதந்திரமா நடமாடுறதுக்கான வாய்ப்பு இலங்கையில் ஏற்படுத்தி கொடுக்கப்படுமா இருந்தா ஒரு அரசியல் கலாச்சார மாற்றத்தை வந்து உருவாக்க முடியாது, நாட்டை முன்னோக்கி கொண்டு போக முடியாது. நாட்டினுடைய சட்டத்துக்கு அமைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுற அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்படுவாரா இருந்தா எனக்கும் சட்டம் சமமானதா இருக்கும், சாதாரண பொதுமகனுக்கும் சட்டம் சமமானதா இருக்கும். சட்டத்துக்கு பயப்படுற பொதுமக்கள் உருவாக்குறதும் அரசியல்வாதிகள் உருவாக்குறதும் எங்களுடைய மிக முக்கியமான ஒரு மாற்றமா இருக்கும் என்ற வாக்குறுதியும் தேசிய மக்கள் சக்தியால கொடுக்கப்பட்டிருக்கு. நாலாவது விஷயம், வரி கொள்கையில ஏற்படுத்தப்பட இருக்கிற புரட்சிகரமான மாற்றங்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுலயும் குறிப்பா மூன்று மிக முக்கியமான துறைகளுக்கான வரிகள் உடனடியாகவே நீக்கப்படும் என்ற விஷயம் சொல்லப்படுது. உணவு, சுகாதாரம், அதாவது மருத்துவத்துறையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வரி செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எரிபொருளுக்கு அதிகமான வரி வந்து மக்களால் செலுத்தப்பட்டிருக்கு. இது லஞ்சம் பெற்றுக்கொள்றதை நோக்கமாக கொண்டுதான் அதிகமான எரிபொருள் விலை இப்ப அதிகரிச்சிருக்குன்னு சொன்னா அதுக்கான மிக முக்கியமான காரணம் இதுல தங்களுக்கு கிடைக்கிற தரகு பணத்தை அடிப்படையாக கொண்டு இந்த விலைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஆனா தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருமா இருந்தா இந்த வரி கொள்கையில வந்து மிக முக்கியமான பாரிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும். பாடசாலை மாணவர்களுடைய உபகரணங்களுக்கு வரி செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. கல்விக்கு எந்த விதமான வரியும் கிடையாது. கல்வின்றது நாட்டினுடைய ஒரு முதலீடா பார்க்கப்படணுமே தவிர இந்த மாதிரி வருமானம் ஈட்டுறதுக்கான ஒரு விஷயமா பார்க்கப்படக்கூடாது. பசியோடு இருக்கிற ஒரு நபருக்கு வந்து வரி செலுத்துற யுகம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். உணவுப் பொருட்களுக்கான வரிகள் எல்லாம் உடனடியாக நீக்கப்படும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியம் என்றது தெரியாது. தேசிய மக்கள் சக்தியை சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி வரிகள் உடனடியாக நீக்கப்படுமா இருந்தா எந்த அடிப்படையில வந்து நீங்க வருமானத்தை ஈட்ட போறீங்கன்ற கேள்வி தேசிய மக்கள் சக்தியை நோக்கி முன்வைக்கப்படுது. அதுக்கும் தேசிய மக்கள் சக்தியிட வந்து ஒரு பதில் இருக்கு. கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் வரி செலுத்தாத மிகப்பெரிய வர்த்தகர்கள் இருக்கிறாங்க. வரி சலுகைகள் கொடுக்கப்படுது. அரசியல் ரீதியான நன்மைகளை கருத்துல கொண்டும் அரசியல் ரீதியான நட்பை அடிப்படையாக கொண்டும் ஏராளமான வர்த்தகர்களுக்கு வரி சலுகைகள் கொடுக்கப்படுது. குறிப்பா அலோசியஸ் மாதிரியான வர்த்தகர்கள், அதாவது மதுபான தொழிற்சாலைகளை வச்சிருக்கக்கூடிய மிக பிரபலமான வர்த்தகர்களுக்கு வரி சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆறாயிரம் கோடி ரூபாய் வரி செலுத்தப்படாம இருக்கு. இந்த மாதிரியான வர்த்தகர்கள்ட்ட இருந்து உடனடியாகவே வரிகள் அறவிடப்படும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ள இதுவரைக்கும் செலுத்தப்படாத வரிகளை கூட அவங்கள்ட்ட இருந்து அறவிடுறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சாதாரண பொதுமக்களுக்கு சுமைகளை சுமத்துறதுக்கு பதிலா இந்த மாதிரியான வர்த்தகர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சலுகைகள் உடனடியாக நீக்கப்பட்டு அவங்கள்ட்ட இருந்து வரி அறவிடப்பட்டு நாட்டினுடைய வருமானம் பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்ற வாக்குறுதியும் தேசிய மக்கள் சக்தியால கொடுக்கப்பட்டிருக்கு. இது நாலாவது மிக முக்கியமான மாற்றமா குறிப்பிட்டு சொல்ல முடியும். அஞ்சாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடன்கள்ல வந்து ஏராளமான மக்கள் சிக்கி இருக்கிறாங்க. அது சிறு அளவான வர்த்தக நடவடிக்கைகள்ல ஈடுபடுறவங்களா இருக்கலாம், இல்லாட்டி சாதாரண ஒரு நடுத்தர வியாபார நடவடிக்கையில ஈடுபடுறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் வங்கிகள்ல கடனை பெற்றுக்கொண்டு அந்த கடன்ல இருந்து மீள முடியாத ஒரு சுமைக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் முன்னோக்கி கொண்டு போக முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இதுக்காக தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு குறுகிய காலத்துக்குள்ளேயே ஒரு நிவாரணம் கொடுக்கறதுக்கான, சலுகை கொடுக்கறதுக்கான விசேடமான வங்கி முறைமை உருவாக்கப்படும். இதுவரை காலம் கடனை பெற்று அந்த கடனை செலுத்த முடியாம இருக்கிறவங்களுக்கு ஒரு சலுகை காலம் கொடுக்கப்படும். இதை தவிர இன்னும் மேலதிகமான ஒரு கடன் கொடுக்கப்படும். எந்த விதமான வட்டியும் அறவிடப்படாமல் இந்த கடன் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் இந்த புது வங்கி முறைமை மூலமா ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா நாடு இதுவரைக்கும் எழுபத்தி அஞ்சு வருஷங்களா அடைய முடியாம இருக்கிற பொருளாதார முன்னேற்றத்தை வந்து குறுகிய காலத்துக்குள்ள ஒரு அஞ்சு தொடக்கம் பத்து வருஷங்களுக்குள்ளேயே அடைஞ்சு கொள்றதுக்கான வழிமுறைகள் ஏற்படுத்தப்படும். இது சாதாரணமான வாக்குறுதிகள் கிடையாது. இந்த மாதிரி அரசியல் மேடைகளில் நாங்க பேசுற விஷயங்கள் எல்லாம் வந்து அரசியல் வாக்குறுதிகளோட மட்டும் மட்டுப்படாம இதுக்கான ஒரு திட்டம் கூட தயாரிக்கப்பட்டிருக்கு. நிபுணத்துவ குழுவால தயாரிக்கப்பட்ட திட்டத்தை அடிப்படையாக வச்சுதான் இந்த மாதிரியான வாக்குறுதிகளை நாங்க கொடுத்திருக்கிறோம் என்ற விஷயத்தை வந்து தேசிய மக்கள் சக்தி அறிவிச்சிருக்கு. இப்ப தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுவாரா இருந்தா குறுகிய காலத்துக்குள்ள இந்த அஞ்சு மிக முக்கியமான விஷயங்கள்லையும் புரட்சிகரமான மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நடக்கும் என்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த நாட்கள்ல மற்ற ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய வாக்குறுதிகள் என்ன, அந்த வேட்பாளர்கள் ஜனாதிபதியானா என்ன மாதிரியான மாற்றங்கள் இலங்கையில் ஏற்படும் என்றதை பற்றியும் இன்னும் ஒரு காணொலியில பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதை தவிர அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த வாக்குறுதிகள் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.